தன் நெஞ்சே தன்னை சுடுகிற காரணத்தால் அது வெளியில் வர பயம். இந்த ஆண்டு தவறாமல் நிச்சயமாக இது ஒரு சுற்றுலாத்தலமாக்கப்படும்.
உங்களுக்கு அடுத்த ஐயா, இப்போ சுற்றுலாத்தலம் ஆகுனால நிறைய பொதுமக்கள் வராங்க. அவங்களுக்கு பஸ் வந்து ஒரு லிமிட்டெட் டயத்துக்கு தான் இருக்கு. கூடுதலாக பஸ் வேணும் குடியாத்தம் மற்றும் வேலூர்லேருந்து கேட்குறாங்க.
அதில் வர்றவங்க லிமிட்டடாக வர்றாங்க.
இப்போ அதிகமாக வராங்க, அதுக்கு பஸ் அதிகமாக வேணும்னு கேட்குறாங்க சார்.
அதாவது பஸ் விடுறது ஒரு பிரச்சனை இல்லை. 4 பேர் ஏறிக்கும், அப்போ அதுக்கு ஒரு சீட் போடணும், 3 பேர் வரைக்கும். அதனால தான் விட மாட்டேங்கிறாங்க சாபத்தை. நான் பேசுகிறேன், ஒரு 3 பஸ்ஸாவது வரணும்.
சரிங்க சார், கூடுதலாக பஸ். அடுத்து வந்து இப்போ வெளியூர், இப்போ டவர் திறந்துட்டு இருக்காங்க. வெளியூர்ல இருந்தெல்லாம் நிறைய பேர் வராங்க. நிறைய பேர் கொஞ்சம் தேவையில்லாத லோக்கல் பிரச்சனை எல்லாம் இருக்கு. இங்க ஒரு புற காவல் நிலையம் வேணும்ட்டு கிராம மக்கள் கோரிக்கை வச்சிருக்காங்க.
நம்ம ஐடியாவை பாராட்டு. இல்லை இல்லை,
அது விரைவில் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு.
கரெக்டு.
சரி சார், புற காவல் கொண்டு வரீங்க. சரி சார், அப்படியே எங்களுக்கும் டவுன்லேயும் ஒரு கோரிக்கை இருக்கு. இணைப்பு சாலை ஒன்று 39 கோடியில் அறிவிச்சிங்க குடியாத்தம் செதுக்கரையில இருந்து.
அதையும் தான் மட்டும் ஒட்டி விட்டாங்க.
என்ன சார்?
அதையும் தான் வெட்டி போட்டாங்க சேர்த்து. அது அந்த பச்சையப்பன் கோயில் இருக்கு பாருங்க, அதனால தான் இதோட என்ன பண்ண, அதை பண்ணால் என்னுடைய வேலை ஃபுல்லாகி போயிடுச்சு.
ஆமாங்க.
மற்றதெல்லாம் பண்ணதை விட அது ஒரு முக்கியமாக இருந்தது. பட் எப்படி வாங்கிடும்?
அந்த கரூர் சம்பவத்துல உயிரிழந்த அந்த குடும்பத்துக்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா விஜய் வந்து வீடியோ காலில் பேசியிருக்காரு சார்.
விஜய் விஜய்
இன்னைக்கு வீடியோ கால் பண்ணி அந்த குடும்பத்துக்கிட்ட வந்து பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கிட்ட நலம் விசாரிச்சிருக்காரு. நேர்ல போகாம வீடியோ காலில் பேசியிருக்காரு.
வீடியோ கான்ஃபரன்ஸ்ல பேசியிருக்காரு
இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
சார்.
குற்றம் தான் புரியவில்லை என்றால் தைரியமாக அவருடைய தோழர்களோடு துயர சம்பவம் ஏற்பட்ட வீடுகளுக்கு போயிருக்க முடியும். தன்னெஞ்சே தன்னை சுடுகிற காரணத்தால் அது வெளியே வர பயம். ஆகையினாலே தான் வீடியோ காலில் பேசுகிறார். அவ்வளோதானே.
கச்சத்தீவு தொடர்பாக வந்து இப்போ வந்து நயினார் வந்து கருத்து சொல்லியிருக்காரு.
யார்
நயினார் நாகேந்திரன் சார், பிஜேபி மாநில.
கட்சி தான் கேளுங்க.
அவருக்கு அது யாருக்கும் தெரியாது, யாரோ சொல்லி கொடுத்துருக்காங்க, அது பேசிவிட்டாரு. நல்ல மனுஷன், அவருக்கு அது தெரியாது.